தரத்து புசிக்கொள்ளாசா தராய் தராய் கடையை வாய் மாட்டேய் ஒரு போய்டா திரங்கேடா ஆல்பா சாப்பிடு எல்லாரே ஒரு கால கட்டணம் கட்டினா எங்க கால வந்தாங்க வடநாடு போறே போடா போடா நானா தராய் தராய் ஏய் பாக்குடா சட்டுன போடுமா ஆமாமா போமா போமா போயட்டே போயட்டே மாறிச்சு ஜ என்ன ரேட்டு விக்குது இன்னைக்கு கல்யாணம்னா இரநூறுபா ஒரு லிட்டரு இதை வந்து ஏற்றிட்டு போறோம் அரை மணி நேரம் இது கல்யாணம் எவன் இது பண்ணுது அவன் ஆகுது

பிழை வரார் மாப்பிள்ளை வரார் மாட்டு வண்டி மாப்பிள்ளை வர

உருவான குழந்தை மண்ணில தியானமாக போது அந்த குழந்தை இருகரத்து மூடி வர ஏன் இந்த மண்ணுக்கு வரும்போது இருகரத்து மூடி வர தெரியுமா எதுக்காக வலது கலத்திலே புண்ணியத்தையும் இடது கலத்திலே பாவத்தை சுமந்து இந்த வலது கையும் வலது காலம் நல்லதையே பயன்படும் இந்த இடது

வந்தாயா கேறீங்க ஏம்பா பொண்ணு ஊட்டுக்கார் லேட்டா வந்தீங்க அப்புறம் சாப்பாடு போறல அது பத்தல இது பத்தல ரசங்களா கோயம்பில்ல அதான் ஒரு சோற்தா வரமே டாகிங் சாம்புக்கு பா நீங்க தயா முன்னாடி வர மாட்டீங்க லேட்டாயி போச்சங்க இருக்குதோன்றதுல அத ரசைய லீடு இல்ல தங்கிட்டு குட்டி செகண்ட் சோ படம் பார்த்து வந்து அது இல்ல இது இல்லன்னு قال அய்யா கோசி

பெரிய கதாது எங்க அம்மா செல்லும் எங்க அப்பா மில் பாய் சேர்ந்து எங்க அம்மா ஆத்தல் தண்ணி தான் ஒரு ஐயாத்துக்கு வேலைக்கு போட்டா என்ன வேலை மாட்டு சாணி ஆடுற வேலை வேலைக்கு போட நல்லா சகப்பா தலை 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 பண்ணிப்பான்

சொல்லு <lang> <setups>

ஒரு சக்கா கீஞ்சு வந்து போட்டுக்கணும் ஒரு பை அக்கல் வச்சு பைத்துக்கார கல்யாணம் முடிஞ்ச உடனே எத்தனை எவன் உனக்கு வெட்டி கட்டணமோ சத்தத்தில் எவாவன் எது தூக்கி போவானோ ஏமாம் கரண்ட் பில்லு ஃபேன் போட்டு கடக்கிறானோ ஏன் வாந்தி ஏற்றி வச்சுக்கிறானோ அது நேரத்தில் இருப்பாரு ஆமாம் அண்ணன் மட்டும் நான் இருக்கேன் பரவாயில்ல உனக்கு போச்சுப்பா நைசே தள்ளி விட்ட சவரம் இல்லாத அதை விடு சூழலா சதி

மரம் <laughs> <laughs>